கூறி ஆசியுரை வழங்கி அமர்ந்திருக்கக்கூடிய சுவாமிகளின் திருவடிகளை வணங்கி மகிழ்கின்றோம். அதற்கு அடுத்தாற்போல விழா பேருரை அண்ணாமலை பல்கலைக்கழக
நீங்க ஏற்றுக்க போறீங்க, பட்டம் வாங்க போறீங்க. உறுதிமொழி சாதாரணம் கிடையாது. சாதாரண உறுதிமொழி ஏற்பட்ட பிறகு பெற்றோர்கள் குடும்பத்தினர் நன்றாக இருக்க வேண்டும், நம்முடைய நாடு நன்றாக இருக்க வேண்டும், நம்மை சேர்ந்த சமுதாயத்தின் மக்கள் நன்றாக இருக்க வேண்டும். இது மூன்றும் நன்றாக இருக்க வேண்டும் என்று அளவிலே மனதளவிலே நீங்கள் உறுதி ஏற்றுக்கொண்டு
சாந்தி ஆய்வியல் நிறைஞர் பட்டம் பெறும் ஆய்வாளர்கள் ஆர் பவானி, கௌரி. அடுத்ததாக கௌரி ஆய்வியல் நிறைஞர் பட்டம் பெறுகிறார். கே ராஜேஸ்வரி.
அவர்கள் அடுத்தவரை பார்க்கின்ற போது, என்னை பார்க்கின்ற போது சாமிக்கு என்ன என்ன படிச்சிருக்காருன்னு தெரியாது ஒரு இந்த எண்ணம் இருக்கக்கூடாது நம்மிடம். அதுதான் முக்கியம். ஏன்னா நான் பல இடத்துல சொல்றேன், மேடையில பேசும்போது சரி, பழகுகின்ற போதும் நாம் ஒருவரிடம் பேசுகின்ற பொழுது நம்மளுடைய திறமையை, நம்மளுடைய அறிவை மற்றவர்களுக்கு நாம் எடுத்து சொல்ல வேண்டும். அதே நேரத்தில் அவர்களுடைய நிலை என்ன என்பதை புரிந்து கொண்டு அவர்களோடு கலந்து விட வேண்டும். அவர்களோட அளவுக்கு நாம் இறங்கி பழக வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் அவர்களுக்கு தெரியாத செய்தியை நம்மிடம் தெரிந்து கொள்வார்கள் என்று நான் சொல்லுகின்றேன். அதுபோல அன்பு கூர்ந்து பட்டம் பெற வந்திருக்கின்ற மாணவர்களே, இது ஏதோ பட்டம் பெற்றுவிட்டோம் என்று நினைக்க வேண்டாம். எதிர்காலத்திலே அதான் ஜெனரேஷன், தலைமுறை. இப்போது அடுத்த தலைமுறை நீங்கள் சந்திக்க இருக்கின்றீர்கள். அடுத்த தலைமுறை என்பது ஒரு சாதாரண தலைமுறை அல்ல. நேற்று உங்களுடைய செயலாளர்கள் குறிப்பிடுகின்ற போது சைனாவை பற்றி குறிப்பிட்டார்கள். நேற்று ஒரு செய்தி நான் பார்த்தேன். ஏன்னா ஒரு நாட்டினுடைய பொருளாதாரம் என்று சொல்லக்கூடிய அந்த பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட், இது பார்க்கின்ற போது நான் ஆங்கில செய்தித்தாளை படித்தேன். அதிலே சைனாவுடைய ஷேர் மார்க்கெட்டை விட இந்தியாவுடைய ஷேர் மார்க்கெட்டு இப்பொழுது கூட நல்ல மதிப்புடையதாக என்று குறிப்பிடுகின்றார்கள். ஆக இந்தியாவுடைய பொருளாதாரம் இந்தியாவுடைய பொருளாதாரம் என்பது நல்ல நிலையில் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. போன வாரம் ஒரு செய்தி நான் படித்தேன் நான். அதுல ஆண்டுதோறும் இந்திய பல்கலைக்கழகம் பதினஞ்சு லட்சம் பொறியாளர் இன்ஜினியர்ஸ் வெளியில வர்றாங்க. இவர்களுக்கு எந்த அளவுக்கு வேலை கிடைக்கும் என்பதை கொஞ்சம் பார்க்க வேண்டும்.
ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி எட்டிலே நம்ம பொம்மையப்பாளையத்திலே சித்தர் சிவஞானி கல்லூரி தொடங்கினோம். அப்பொழுது தொடங்குவதற்காக நாங்கள் என்ன கல்லூரி தொடங்கலாம் ஏன்னா அப்பெல்லாம் இந்த பொறியியல் கல்லூரி, இன்ஜினியரிங் காலேஜஸ்க்கு அவ்வளவு ஒரு ஒரு வாய்ப்பு. அப்போ நாங்கள் பத்தமாமட்ட சுவாமி நாங்களும் பேசிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார் செய்தி, எப்போ ஒரு ஒரு வேக வேகமாக ஒன்று வளர்றதோ அது எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது, என்றைக்கும் பலன் தரக்கூடியது, என்றைக்கும் வேலை வாய்ப்பை தரக்கூடியது என்பது இந்த கலைக்கல்லூரி கலை கலை பாடங்கள் தான். இந்த பிஏ, பிஎஸ்சி, பிகாம் இதுதான் என்று சொன்னார்கள். உண்மையிலே பார்க்கின்றேன், இப்பொழுது ஒரு ஐந்தாறு ஆண்டுகளாக பல சில பொறியியல் கல்லூரிகளாம் மூடப்பட்டு வருகின்றன. ஆனால் எங்கேயும் கலைக்கல்லூரிகள் எங்கேயும் மூடப்படவில்லை. ஏன்னாக்கா எதுக்கு சொல்றேன் அப்படின்னாக்கா, இன்றைக்கு கலைக்கல்லூரிகள் இப்பொழுது அவசியம் தேவை. போன வாரம் ஒரு சர்வே, ஒரு கணக்கு, இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ன்றது உங்களுக்கு பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ கூட வர வரக்கூடிய அந்த லேப்டாப்பு, இந்த செல்போன், இப்போ நேற்று கூட ஐபோனுடைய புது மாடல் பதினாறாவது நம்பர் சிக்ஸ்டீன் மாடல் அறிமுகப்படுத்தியிருக்காங்க சாம்சங். இப்படி அதில் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உள்ள வருது. இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உள்ள வந்த பிறகு என்ன எதிர்காலத்தில் நடக்க போகுதுன்னாக்கா, இப்ப இருக்கிற பொறியாளர்களுடைய வேலை வாய்ப்பு ஏறக்குறைய நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பாதிக்கப்படும், வேலை இல்லாமல் போய்விடும் என்ற ஒரு கணக்கு சொல்லுகின்றது. எதற்கு நான் குறிப்பிடுகிறேன் என்றால், அன்பு கூர்ந்த மாணவர்களே, பட்டம் படிப்பது நீங்கள் எந்த துறையாக இருந்தாலும் சரி, அது வணிகம் சொல்லக்கூடிய பிகாம், பிஏ, பிஎஸ்சி எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் படித்த படிப்பு என்பது அது வேலைக்கு தரும். ஆனால் அதே நேரத்திலே உங்களுடைய படிப்பாகப்பட்டது உங்களுடைய திறமையை, உங்களுடைய அறிவை பயன்படுத்தி கொண்டு பல்வேறு வகையிலே நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். எதற்கு நான் குறிப்பிடுகிறேன் என்றால், இப்பொழுது முன்னெல்லாம் கிடையாது. உண்மையிலே நாங்கள்லாம் படிக்கிற காலத்துல வசதியான குடும்பத்துல கூட எங்களுக்கு செலவு காசு தரமாட்டாங்க. ஆனா இன்னைக்கு யாரும் பொருளாதாரத்தில் பணம் இல்லை என்றால் படிக்க முடியாத சூழல் ஏற்படக்கூடாது என்பதற்காக நம்முடைய தமிழக அரசு மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கக்கூடிய வகையில் கொடுத்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, யாரும் வேலை வீடு இருக்கக்கூடாது என்பதற்காகவே நம்முடைய மாநில அரசும் நம்முடைய இந்திய அரசும் பணம் கொடுத்து இன்றைக்கு வீடுகள் கட்டக்கூடிய வகையில், ஆக அரசாகப்பட்டது எல்லா விதத்திலையும் ஒரு மக்கள் கூட விடுபடக்கூட கூடாது என்ற கொள்கையினால் பல்வேறு உதவிகளை செய்து கொண்டு வருகின்றது. நீங்கள் நாம் எதிர்காலத்திலே இந்த சமுதாயத்துக்கு, ஏன்னா நீங்க பட்டம் வாங்க போறீங்க, பட்டம் வாங்க போற அந்த உறுதிமொழியை சொல்ல போற போறீங்க, படித்த படிப்புக்கேற்ற வரையும் பல்கலை படித்த பல்கலைக்கழகத்தை ஏற்ற வகையிலும் இந்த நாட்டிற்கும் நான் உண்மையாக இருப்பேன் என்ற சொல் வார்த்தை சொற்களை எல்லாம் சொல்லித்தான் நீங்கள் உறுதிமொழி ஏற்க இருக்கின்றீர்கள். ஆக இது நம்மளுடைய நாடு. அன்பு கூர்ந்த மாணவர்களே, இது ஏதோ இன்னொரு நாடு கிடையாது, நம்மளுடைய நாடு. பெரியவங்க அவங்க செக்ரட்டரி கூட சொல்லும்போது இஸ்ரேலை பத்தி சொன்னாங்க. இஸ்ரேல் சாதாரண நாடு அல்ல.
இன்னைக்கு நம்மளுடைய இந்திய நாட்டினுடைய மக்கள் தொகை நூத்தி நாற்பது கோடி. ஆனால் இஸ்ரேலுடைய மக்கள் தொகை வெறும் தொண்ணூத்தஞ்சு லட்சம் தான். இன்றைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய கூகுள் பல்வேறு டெக்னாலஜிக்கு, பல்வேறு சாஃப்ட்வேருக்கு, பல்வேறு சிப்ஸுக்கு இதையெல்லாம் கொடுக்கக்கூடிய, டிசைன் பண்ணக்கூடிய திறமை அங்கே இஸ்ரேல் இருக்கின்றது. எதற்கு நான் குறிப்பிட, அந்த திறமை நம்மிடம் இருக்கின்றது. அதனால்தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா எலக்ட்ரானிக் கம்பெனியும் சரி, பெரிய பெரிய மேஜர் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் இன்னைக்கு இந்தியாவை நோக்கி வருகின்றன. காரணம், இந்திய மக்கள் நன்றாக உழைப்பார்கள், உண்மையாக இருப்பார்கள். அங்கே பொருளாதாரம் நன்றாக இருக்கின்ற எண்ணத்தில் தான் பல்வேறு பல்வேறு தொழிற்சாலைகள்லாம் இங்கே வந்து கொண்டிருக்கின்றது. ஆக அன்பு கூர்ந்த மக்களே, ஏதோ படித்தோம் என்று நினைத்து விடாதீர்கள். ஏன்னா இன்னைக்கு ஒரு பத்து ஆண்டுகளுக்கு இருபது ஆண்டுகளுக்கு ஒரு முறை எந்த துறையில் இப்பொழுது பார்க்கின்றோமோ எதிர்காலத்திலே சில மாற்றங்கள் வரும். அதிலே பொருளாதார வருமானம் வரக்கூடிய குறையக்கூடிய வாய்ப்பு வரும். ஆக நம்முடைய திறமையை, அறிவையை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். அதுதான் முக்கியம். ஏன்னா நம்முடைய மொழி தமிழ் மொழி, தமிழ் மொழி சாதாரண மொழி அல்ல. ஏன்னா தமிழ் மொழியில உண்மையிலே இப்ப வரக்கூடிய செய்தி பல்வேறு புலவர்களெல்லாம் பல்வேறு காலகட்டங்களே பாடியிருக்கின்றார்கள். பல செய்திகள் இன்னும் வரவேண்டி இருக்கின்றது. இப்போது கூட நம்முடைய தமிழக அரசு அறநிலையத்துறை சென்ற மாதம் பழனியிலே முத்தமிழ் முருகன் மாநாடு உலகில் நடத்தினார்கள். கிட்டத்தட்ட எழுநூறு எண்ணூறு கட்டுரைகள் வந்தன. அந்த கட்டுரைகளை ஏழு முன்னூறு நாலு கட்டுரைகள் பதிப்பித்திருக்கின்றார்கள். அதில் பார்க்கின்ற போது புலவர் நாங்களெல்லாம் கூட அந்த ஆய்வரங்கத்தில் பார்க்கும்போது கூட்டம் வருமா எப்படி இருக்குன்னு சந்தேகம். ஆனால் அங்கே வரும்போது இந்த புலவர் பெருமக்கள்லாம் எவ்வளோ பேர் உட்கார்ந்துருந்தாங்க. ஆக இதை போல அரங்கத்திலே நடைபெறுகின்ற போது பல்வேறு தமிழ் செய்திகள் எல்லாம் வெளியே வருகின்றது. ஆக அன்பு கூர்ந்த பட்டம் வாங்க வந்திருக்கின்ற பெரியோர்களே, மாணவ செல்வங்களே, இது நம்மளுடைய நாடு. இன்னைக்கு நாம் படித்து விட்டோம். நம்முடைய பெற்றோர்கள் நம்மை படிக்க வைத்திருக்கின்றார்கள். நம்முடைய நாடு நம்மளை படிக்க வைத்திருக்கின்றது. நாம் பெற்றோர்களுக்கு திருப்பி செய்ய வேண்டும். இந்த நாட்டிற்கு நாம் திரும்பி பயன்பட வேண்டும் என்ற கொள்கையை நீங்கள் வகுத்துக் கொள்ள வேண்டும். இந்த அளவில் ஏன்னா இந்த கல்லூரின்றது பெரிய பாரம்பரியமான கல்லூரிங்க. உண்மையிலே இந்த கல்லூரி முப்பத்தெட்டுல தொடங்கப்பட்ட கல்லூரி என்பது சுதந்திரம் வாங்குவதற்கு முன்பாகவே தொடங்கப்பட்ட கல்லூரி இந்த கல்லூரி. அது மட்டும் இல்லை, கல்லூரி தொடங்குகின்ற பதினெட்டாம் மட சுவாமிகள், அதாவது தான் ஒரு மடாதிபதியாக இருந்தாலும் ஒரு துறவியாக இருந்தாலும் சமயத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஆனால் அதே நேரத்திலே சமுதாயத்தில் எதிர்காலத்தில் அவர்களுக்கு பயன் தரக்கூடியது கல்வி என்ற அடிப்படையில் அவர்கள் இந்த கல்லூரியை தொடங்குவதற்காக மிகவும் சிரமப்பட்டார்கள். இந்த இந்த நேரத்தில் அவர்களை நான் நினைத்து பார்க்கின்றேன். நாம் எல்லாம் நினைத்து பார்க்க வேண்டும். அடுத்தது பத்தொன்பதாம் மட்ட சுவாமிகள் அவர்கள் அந்த தமிழ் கல்லூரியோடு இருந்துவிடக்கூடாது, பல்வேறு துறைகளெல்லாம் சேர வேண்டும், பல்வேறு வகையில் மாணவர்கள் தங்களுடைய செல்வங்களை எல்லாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்ற அளவிலே அவர்கள் இந்த கல்லூரி உருவாக்கின்றார்கள். அல்ல அந்த வகையிலே பதினெட்டாம் மட்டம் சுவாமிகள் அவர்களுக்கும் பத்தொன்பதாம் மட்டம் சுவாமிகள் அவர்களுக்கும் பெரிய நம்முடைய நினைவை, அவருடைய சிந்தனையை நாம் நினைத்துக் கொள்ள வேண்டும். ரெண்டே ரெண்டு தான் ஒரு சமுதாயத்தில் முக்கியம். அன்பு கூர்ந்த பெரியவர்களே, ரெண்டே ரெண்டு தான் முக்கியம். ஒன்று, ஒரு இந்த நாட்டில் ஒரு மக்கள்கிட்ட ரெண்டு சரியா இருந்ததுன்னா அந்த நாடு நல்லா இருக்கும். ஒன்று எஜுகேஷன், அடுத்தது என்டோமெண்ட். எஜுகேஷன் என்று சொல்லக்கூடியது படிப்பு. அந்த நாட்டிலே, எந்த நாட்டிலே கல்வி நன்றாக இருக்கின்றதோ அந்த நாடு முன்னாலே இருக்கும். அடுத்தது என்டோமெண்ட். என்டோமெண்ட் சொன்னாலே எதுவும் வழிபட ரிலிஜியஸ் சமய வழிபாடு மட்டும் அல்ல, சமயத்தோடு என்டோமெண்ட் தன்னை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும். சமய தர்மங்கள் நடக்க வேண்டும். அங்கே எந்த நாட்டில் இது ரெண்டும் நடைபெறுகின்றதோ அந்த நாடு சீரும் சிறப்புமாக இருக்கின்ற நம்முடைய பழைய பெருமக்கெல்லாம் அறிந்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே இந்த கல்லூரியை இந்த எண்பத்தி ஒன்று எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு பட்டமளிப்பு விழா ஏற்பாடு செய்த நம்மளுடைய கல்லூரி செயலாளர் அவர்களுக்கும் நம்முடைய கல்லூரி முதல்வருக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும், ஏன்னா நம்மளுடைய கல்லூரி முதல்வர் கிட்டத்தட்ட ரெண்டு மாசமா இந்த இதெல்லாம் நடத்தணும் நடத்தணும் நடத்தணும்னு அப்பப்ப எப்படி எப்படி ஆலோசனைகள்லாம் கிடைக்க முடியும் என்ற அளவிலே நீங்கள் மனதிலே பயந்து சொல்லி எல்லாம் அல்ல குருவர்களையும் திருவர்களையும் வணங்கி உங்களை வாழ்த்துக்களை மிக்க மகிழ்கிறேன். உங்களுடைய குடும்ப.